ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் ரெயின்போ கிச்சனுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் இனிப்பு பிடி கொழுக்கட்டை எப்படி நல்ல சாஃப்டாக டேஸ்டியாக செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் ரொம்ப சுலபமாகவே செஞ்சிடலாம். நீங்கள் பிகினர்ஸ் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் கொழுக்கட்டை ரெசிபி தனியாக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் இந்த பிடி கொழுக்கட்டை ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியான மெத்தடில் செஞ்சிடலாம். இது நீங்கள் செஞ்சு ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் கூட நல்ல சாஃப்டாக இருக்கும். அதுக்கு ரொம்ப பெரிய ப்ரொசீஜர்ஸ்லாம் கிடையாது. ரொம்ப சுலபமாக செய்கிறதுக்கு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய இந்த பிடி கொழுக்கட்டை எப்படி சூப்பராக நல்லா பார்க்குறதுக்கே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் செஞ்ச ஒரு 10 மணி நேரம் ஆனால் கூட இது இதே மாதிரி சாஃப்ட்னஸோட ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற மாதிரி ரொம்ப ஈஸியான இந்த மெத்தடில் இந்த தடவை விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடக்கூடிய அளவுக்கு ரொம்ப சாஃப்டான இந்த பிடி கொழுக்கட்டை ரெசிபி எப்படி செய்யலான்னு வாங்க இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப குறைவான பொருள்கள் தான். அரிசி மாவு நான் இன்றைக்கி கடையில் வாங்கின அரிசி மாவு தான் யூஸ் பண்ணுறேன். அதனால நான் டேரெக்டாக யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச அரிசி மாவு இருந்தது அப்படின்னா லேசாக வெறும் வாணலியில் அந்த மாவு லேசாக சூடு வர வரைக்கும் வறுத்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். கடையில் வாங்கின மாவு, இடியாப்ப மாவு, அரிசி மாவு எதாக இருந்தாலும் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணலாம். இப்போது ஒரு டம்ளர் அரிசி மாவு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 3/4 டம்ளர் வெல்லம் இனிப்பு கரெக்டாக இருக்கும். ஒரு சின்ன மூடி தேங்காய், அரை மூடி தேங்காயை மிக்சி ஜாரில் சேர்த்து அது கூடவே 4 ஏலக்காயும் சேர்த்து இந்த மாதிரி தண்ணி சேர்க்காம துருவன மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பொருட்கள் மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் நினச்ச உடனேயே இந்த ரெசிபி ட்ரை பண்ணிடலாம். வாங்க இப்போ இந்த வெல்லத்தை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த 3/4 டம்ளர் வெல்லத்துக்கு 1 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு 1 டம்ளர் எடுத்துருக்கீங்க அப்படின்னா தண்ணியும் 1 டம்ளர் எடுத்துக்கோங்க. அப்போ தான் கணக்கு கரெக்டாக இருக்கும். மாவு நல்லா ஒரு சூப்பரான பதத்தில் கிடைக்கும். இப்போது 1 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ வெல்லம் நல்லா சூடாகி கரைஞ்சிருச்சு. இதை நீங்கள் வேற ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிக்கோங்க. சூடாக இருக்கிறதுனால ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வடிகட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வடிகட்டின பிறகு இதை நம்ம திரும்பவும் ஸ்டவ்வை ஆன் பண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். வாசனைக்காகவும் நல்ல மாவு நமக்கு அந்த கொழுக்கட்டை மாவு நல்லா சாஃப்டாக வர்றதுக்காகவும் ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து செய்யும்போது நல்ல வாசனையாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி கொதிக்க ஆரம்பித்த பிறகு அந்த வெள்ளை தண்ணி கொதிக்க ஆரம்பித்த பிறகு தேங்காயை சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு கையோடு நம்ம வச்சுருக்கிற அந்த அரிசி மாவையும் சேர்த்து கலந்துடலாம். அரிசி மாவை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கோங்க, கட்டிப்படாது. அதனால் நீங்கள் பயப்படாமல் கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு பக்கம் சேர்க்கும் போதே ஒரு பக்கம் கரண்டி வச்சு லைட்டாக கலந்து விட்டுட்டே வாங்க.
மாவை சேர்த்த பிறகு ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா சிம்மில் வச்சுட்டு இது மாதிரி கலந்து விடுங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா கெட்டிப்பட்டு வந்துருச்சு பாருங்கள். ஒரு டம்ளர் அரிசி மாவு எடுத்திங்கன்னா அதே அளவுக்கு ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி எடுத்துக்கோங்க. அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லா மாவுமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுட்டு இது நல்லா கெட்டிப்பட்டு வந்துடும். உடனடியாகவே கெட்டிப்பட்டு வந்துடும், ரொம்ப டைம் எடுக்காது. இதுலேயே நம்மளுடைய இந்த அரிசி மாவு நல்லாவும் வெந்துடும். இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எப்படி கரண்டிலையும் பாத்திரத்துலையும் ஒட்டாமல் எப்படி சொலண்டு வருது பாருங்கள். இந்த பதத்துக்கு வந்த பிறகு இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இதை நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு ஆற வச்சுக்கணும். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் ஆற விட்டுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா ஆறிடுச்சு, கையில் ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். இப்போ கையில் லேசாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாவை கொஞ்சம் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாயிரும் நம்மளுடைய கொழுக்கட்டை மாவு. ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு பாருங்கள் இந்த மாதிரி நல்லா கையால் நெய் அப்ளை பண்ணிவிட்டு அந்த கையோடு நீங்கள் வந்து இது மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்ல சூப்பரான சாஃப்டான பிடி கொழுக்கட்டை மாவு ரெடி ஆகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பரான மாவு ரெடியான பிறகு திரும்பவும் லேசாக கையில் நெய் அப்ளை பண்ணிக்கிட்டு நம்ம பிடி கொழுக்கட்டை ஷேப் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நெய் அப்ளை பண்ணிக்கோங்க கையில். வேறு எண்ணெயெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, நல்லா இருக்காது. இனிப்பு பிடி கொழுக்கட்டைக்கு நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு லேசாக நெய் மட்டும் தொட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். வேறு நல்லெண்ணெய், வேறு ரிஃபைண்ட் ஆயில் அதெல்லாம் யூஸ் பண்ணிடாதீங்க. இப்போ மாவை கொஞ்சமாக கையில் எடுத்து இப்படி ரோல் பண்ணிவிட்டு கொஞ்சம் நீள வாக்கில் இந்த மாதிரி உருட்டிட்டு உங்களுடைய அந்த 4 விரலும் அந்த மாவில் படுற மாதிரி இப்படி லேசாக ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா நம்மளுடைய பிடி கொழுக்கட்டை ஷேப் வந்து சூப்பராக வந்துடும். பாருங்கள், மாவு எவ்வளவு சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு இப்போ பார்க்கும்போதே தெரியும். இதே மெத்தடில் ரெடி பண்ணுங்கள். ரொம்ப சாஃப்டான பிடி கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணிடலாம். கொழுக்கட்டையும் ரொம்ப நேரத்துக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன். நல்லா நீள வாக்கில் கொஞ்சம் இந்த மாதிரி உருட்டிட்டு உங்களுடைய அந்த 4 விரலை மட்டும் அந்த பிடி கொழுக்கட்டை அந்த கொழுக்கட்டை மாவில் அச்சு விழுகிற மாதிரி இப்படி ப்ரெஸ் பண்ணி எடுத்துடுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரியும் நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக பால் சைஸில் சின்ன சின்ன உருண்டை மாதிரியும் செஞ்சுக்கலாம். அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்கும். ரெண்டு ஷேப்லேயுமே நான் இன்றைக்கி செஞ்சுக்க போகிறேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சிம்பிளாகவும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிடலாம். இது ஒரு ரவுண்டான மோதகம் மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா மாவையுமே இது மாதிரி பிடி கொழுக்கட்டையாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு ஈர துணி போட்டு அதில் இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கொஞ்சம் பரவலாக வச்சு க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வேக விட்டால் போதும். நல்லா சூப்பராக வாசனையாக இருக்குது. இப்போ கொழுக்கட்டை நமக்கு ஓப்பன் பண்ணும்போது இதை அப்படியே பிளேட்டோடு எடுத்து ஆற வச்சுடுங்க. நல்லா ஆறின பிறகு எடுத்திங்கன்னா ஓரளவுக்கு, ரொம்ப ஆற விட வேண்டாம், ஒரு பாதி தூரம் ஆறின பிறகு அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான சாஃப்டான கொழுக்கட்டை ரெசிபி ரெடி ஆயிரும்.
இதே மாதிரி இந்த தடவை விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துடுங்க. இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணியும் விடுங்க. அவ்வளவுதான். இப்போ இந்த ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.